சொன்னார்கள் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது வியாழக்கிழமையும் திங்கள் கிழமையும் அல்லாஹ் ரப்புலாலமி அல்லாவிற்கு இணை வைக்காத எல்லோர்களையும் மன்னிக்கிறான் இருவரை தவிர இணை வைக்காதவர்கள் மன்னிக்கப்படாதது அவர்களோடு இணைந்த இந்த இருவர் யார் தங்களுக்குள் பகைமையால் பேசாமல் இருப்பவர்கள் தங்களுக்குள் பகைமையால் வெறுத்து வாழ்பவர்கள் அல்லாஹ் கூறுவான் இவர்கள் எப்போது சமாதானம் ஆகிறார்களோ அதுவரை அவர்களை விட்டுவிடுங்கள் இந்த தன்மையோடு நீங்கள் வாழ்ந்து தொழுது என்ன பலன் முஸ்லிம் சமூகத்துடைய பெரும் முஸ்லீமா இது யாரால் அவரை பத்தி பேசிட்டாங்களா முடிஞ்சு போச்சு யாரால அவரை பத்தி விமர்சனம் செஞ்சிட்டாங்களா முடிஞ்சு போச்சு எத்துணை பிள்ளைகள் பெற்றோர்களோடு எத்துணை பெற்றோர்கள் பிள்ளைகளோடு எத்துணை உறவுகள் அடுத்த உறவுகளோடு இதுவரை இங்கே வந்திருக்கக்கூடிய எத்தனை பேட்டை இந்த தன்மை இருக்கும் நம்ம குடும்பத்தில் எத்தனை பேட்டை இது பேசாம பேசாமல் இருக்கும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் மன்னித்து